ஓரிரு தொண்டர்களின் செல்வாக்கையும் இழந்தார் ஓபிஎஸ். உள்குத்து மன்னன் ஓபிஎஸ் என இபிஎஸ் அணியினர் கொதிப்பு. அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இபிஎஸ் சேர்க்க இனி வாய்ப்பே இல்லை. ஓபிஎஸ் பேச்சு எடுபடாததால் ஆதரவாளர்கள் அதிமுக திமுக பக்கம் ஓட்டம். ஜெயலலிதா மறைவு, சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறைக்கு சென்ற பின் அதிமுகவை கைப்பற்றுவதில் ஓபிஎஸ், இபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் இடையே கடும் போட்டி நிலவியது. எனினும் அரசியல் சதுரங்க காய்களை சாதுரியமாக நகர்த்தி அதிமுக பொதுச் செயலாளரானார் இபிஎஸ். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி ஓரம் கட்டப்பட்டனர். அதிமுகவை கைப்பற்றுவது தொடர்பாக இபிஎஸ் மீது ஓபிஎஸ் வழக்கு தொடர்ந்தார். மேலும் அதிமுக உரிமை மீட்பு இயக்கம் என ஒன்றை துவங்கி கட்சிக்குள் குழப்பம் ஏற்படுத்தி வருவதாக இபிஎஸ் ஆதரவாளர்கள் கொதிப்படைந்தனர். இதனால் ஓபிஎஸ் இபிஎஸ் இடையே நிலவிய புகைச்சல் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. ஓபிஎஸ் செயல்பாட்டால் இபிஎஸ் கடுப்பானார். ஓபிஎஸ் ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டப்பட்டார். பிரிந்து கிடக்கும் அதிமுக ஒருங்கிணைந்தால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என ஓபிஎஸ் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். எனினும் அவரது பேச்சை இபிஎஸ் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. தனது ஒற்றை கோரிக்கையை அவ்வப்போது செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்திலும் ஓபிஎஸ் வலியுறுத்தி வந்தார். ஓபிஎஸ் பல வகையில் முயற்சி எடுத்தும் அவரை இபிஎஸ் இறுதி வரை ஏற்றுக்கொள்ளவில்லை. உள்குத்து பேர்வழி என பெயர் வாங்கிய ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் மீண்டும் இணைத்தால் சில நாட்களிலேயே உள்குத்தில் ஈடுபட்டு அதிமுகவை சின்னாபின்னமாக்கி விடுவார் என இபிஎஸ் ஆதரவாளர்கள் கோரினர். இதை மெய்ப்பிக்கும் சம்பவம் கடந்த வாரம் நடந்தது. அமைச்சர் சேகர் பாபுவை ஓபிஎஸ் சந்தித்து பேசியது இபிஎஸ் மற்றும் ஆதரவாளர்கள் இடையே அவர் மீதான அதிருப்தியை மேலும் சூடாக்கியது. இதற்கிடையே இபிஎஸ்ஐ முதல்வர் வேட்பாளராக ஏற்க மாட்டேன் என என்டிஏ கூட்டணியை விட்டு அமமுக தலைவர் தினகரன் வெளியேறினார். அதன்பின் திமுகவை வீழ்த்த வேண்டும் என விரும்பும் கட்சிகள் என்டிஏ கூட்டணியில் இணைய வேண்டும் என தினகரனுக்கு பாஜக அழைப்பு விடுத்தது. இதை ஏற்று அமமுக தலைவர் தினகரன் என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணைந்தார். பிரதமர் மோடி தலைமையில் மதுராந்தகத்தில் நடந்த என்டிஏ பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். ஆனால் ஓபிஎஸ்க்கு என்டிஏ அழைப்பு விடுக்கவில்லை. இபிஎஸ் தினகரன் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். எங்களுக்குள் உள்ள ஒரே கொள்கை திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதே என பேட்டியளித்தனர். ஒன்னு கூடிட்டாங்கய்யா, ஒன்னு கூடிட்டாங்க என காமெடி நடிகர் வடிவேலு சொல்வது போல் ஓபிஎஸ் ஓரங்கட்டப்பட்ட பிரச்சனை ஆதரவாளர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இனி ஓபிஎஸ்ஐ நம்பி பயனில்லை, கிளம்பிவிட வேண்டியதுதான் என தீர்மானித்தனர். இதற்கிடையே சில நாட்களுக்கு முன் செய்தியாளர்களை சந்தித்தார் ஓபிஎஸ். அதிமுகவில் இணைய நான் தயார், சேர்த்து கொள்ள அவர்கள் தயாரா என கேட்டார். இது இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தில் போர் தொடுக்க வந்த தியாகுவிடம் வடிவேலு கீழே படுத்து கெஞ்சுவது போல் ஆகிவிட்டது.
அடச்சே படுத்தே விட்டானையா என வடிவேலுவை பார்த்து சொல்லிவிட்டு தியாக கிளம்புவது போல் சீன் அமைந்திருக்கும். அதை மெய்ப்பிக்கும் வகையில் ஓபிஎஸ் செயல் இருப்பதாக ஆதரவாளர்கள் கொதித்தனர். ஆக மொத்தத்தில் ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட ஒரு டம்மி பீஸ். அவரை நம்பி போனால் நாமும் டம்மி பீஸ் ஆக்கப்படுவோம் என்ற எண்ணம் ஆதரவாளர்களிடையே ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஒன் பை ஒன்னாக அதிமுக திமுகவில் மின்னல் வேகத்தில் இணைந்து வருகின்றனர். ஒட்டு மொத்தத்தில் ஓபிஎஸ் கதி அதோகதியாகிவிட்டதாக இரத்தத்தின் இரத்தங்கள் குமுறுகின்றனர்.